Film today Venkatesan பணிவான வணக்கங்கள். இளைய thalapathy vijay வந்து லேட்டஸ்ட்டாக வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, உங்களுக்கே தெரியும். தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது கட்சி. இந்த கட்சிக்காக தான் வந்து படங்களிலிருந்து விலக போகிறேன், படங்கள் இனிமேல் நடிக்க மாட்டேன், முழு முழுக்க மக்களை சந்திக்க போகிறேன், அது மூலம் கட்சியை வளர்த்து தமிழ்நாட்டினுடைய ஆட்சியை பிடிப்பதற்கான வேலைகளை பண்ணுறேன், இணையதளத்தில் எங்களுக்கு கட்சியை நீங்கள் பதிவு பண்ணலாம் அப்படின்லாம் கூட அவர் வந்து இணையதளத்தில் செயலியெல்லாம் வெளியிட்டார். ஐம்பது லட்சம் பேர் அதில் பதிவு பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் போயிருக்கு. இடையில திரு புசி ஆனந்த் கண்ட்ரோலில் தான் விஜய் இருக்கிறார் அப்படின்ற ஒரு செய்தியும் எஸ்எஸ்சி அவர்கள் பொதுதளத்தில் சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் ஒட்டுமொத்தமாக எந்த வேலையும் செய்யாமல் திரு புசி ஆனந்தில் சின்ன சின்ன வேலைகள் செய்கிறத படம் பிடித்து அதை வந்து விஜய்க்காக செய்கிற மாதிரி காமிச்சு அது ஒரு குரூப்பில் போட்டு விஜய்க்காக தான் புசி ஆனந்த் வந்து தன் உயிரையே கொடுக்குறார், எவ்வளோ அல்லும் பகலும் பாராட்டுற வேலை செய்கிறார் பாருங்க அப்படின்னு விஜய் பார்வைக்கு வைத்து ஒரு பொய்யான கட்டமைப்பை வந்து புசி ஆனந்த் வந்து விஜயிடம் காட்டி கொண்டிருக்கிறார். அது வந்து விஜயுடைய வளர்ச்சிக்கு நல்லதில்லைன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலை, விஜயனுடைய தந்தையாக இருக்கக்கூடிய எஸ்ஏசி அவர்கள் ஒரு பதிவு பண்ணியிருக்கார். இப்போ வந்து விஜய் வந்து விஜய் வந்து அடுத்த படத்தை நோக்கி நகர்றாரா இல்லை இதோட முடிகிறாரா அப்படின்றது வந்து பரபரப்பான ஒரு செய்தியாக போயிட்டு இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு இயக்குனர் பேர் அடிபட்டே கொண்டிருக்கிறது. விஜயோட அடுத்த படத்தை இயக்க போகிறது யாரு? இப்போ GOAT படத்தை முடிச்சோன்னா திரு பிரபுதேவா வந்து விஜய் படத்தை இயக்க போறாரு. அவர் ஏற்கனவே வில்லு படத்தை இயக்கியிருக்காரு, ஏற்கனவே வந்து போக்ரி படத்தை இயக்கியிருக்காரு, அவருக்கு தான் விஜய் கொடுக்க போறாருன்ற ஒரு டிசைன் போச்சு. இப்போ பார்த்தா பிரபுதேவா இல்லை, இடையில கார்த்திக் ராஜா இயக்க போறாரு அப்படின்னாங்க, அப்புறம் வெற்றிமாறன் இயக்க போறதா அப்படின்னாங்க. இப்படி ஒவ்வொரு பெயராக இப்படி போய்கொண்ட நேரத்தில் இப்போ லேட்டஸ்டாக என்ன சொல்றாங்கன்னா, திரு எச் வினோத் அவர்கள் வந்து விஜய் பற்றி இயக்க போறாரு. ஏன்னா எச் விஜய் வினோத் வந்து இயக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் இல்லை இணையதளத்தில் சொல்லப்படுகிறது. ஏன் அப்படின்னா கமலுடன் வந்து எச் வினோத் இணையிற படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு டிராப்பை நோக்கி நகர்கிறது, இல்லாட்டி தள்ளி போடப்படுகிறது அப்படின்ற இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு செய்தி வருது. இதில் வந்து கமல் வந்து மணிரத்னம் படத்தின தக்லைஃப் படத்தை நடிச்சு முடிச்ச பிறகு அவர் அடுத்த படத்தை நோக்கி போறாரு. கல்கி படம் முடிச்சிட்டாரு, அதுக்கப்புறம் இந்தியன் த்ரீ கூட அவர் போறாருன்னு சொல்றாங்க, அதுக்கப்புறம் அன்பறிவு கால்ஷீட் கொடுத்துருக்காரு. இதெல்லாம் முடிச்ச பிறகுதான் எச் வினோத் படத்தில் நடிக்கிறப்ப எச் வினோத்துக்கான ஒரு கேப் இருக்கு, அந்த கேப் வந்து விஜய் கொடுக்குறாரு. இன்னும் சொல்லப்போனால் கமலை வைத்து பிரம்மாண்டமான சொன்ன கதை வந்து விஜய்க்கு சூட்டாரமா இருக்குங்களா ஒரு செய்தி போகுது. அது ட்ரிபிள் ஆர் படத்தை தயாரித்த அதே தெலுங்கு படத்தை மகாராஷ்டிரா நிறுவனம் தான் விஜயோடைய அடுத்த படத்தையும் தயாரிக்கிறாருன்னு ஒரு செய்தி போகுது. விஜய்க்கு அதில் இரநூத்தம்பது கோடி சம்பளம் அப்படின்னு சொல்லுது. இது ஒரு பக்கம் இணையதளத்தில் வைரலாக சொல்லிட்டு இருக்காங்க. கார்த்திக் சுப்புராஜ்லேருந்து வெற்றிமாறன்லேருந்து பிரபுதேவா போய் இப்போ எச் வினோத்தில் வந்து நீக்கிது. ஆனால் நிறைய பேர் வந்து அரசியல் உள்நோக்கர்களும் இணையதளத்தில் நிறைய பேர் பேசிட்டு இருக்க செய்தி என்னன்னா, திரு விஜய் அவர்கள் கோட்டு படத்திற்கு அப்புறம் படங்கள் நடிக்கல, GOAT படத்தோட அவர் படம் நடிக்காம டிராப் பண்றாரு. ஏன்னா அவர் வந்து அரசியல் களத்தில் வந்து உள்ள வரணும்னு முடிவு பண்ணிட்டாரு, அதற்கான ஸ்பேஸுக்கான டைம் ரொம்ப கம்மியாக இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலை டோட்டலாக ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்க அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க அட்டன் பண்ணி ஆகணும், சட்டமன்ற தேர்தலை அட்டன் பண்ணி ஆகணும்.
சட்டமன்ற தேர்தல் அட்டன் பண்ணி ஆகணும்னா நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்களுக்கும் நீங்கள் சுற்றுப்பயணம் போகணும். முப்பத்தெட்டு மாவட்டங்களையும் கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழாயிரம் பூத்து இருக்குது. அறுபத்தி ஏழாயிரம் பூத்துக்கும் அடிப்படை அரசியல் தெரிந்த நபர்களை நீங்கள் பூத் ஏஜென்ட்டாக போடணும். அறுபத்தி ஏழாயிரம் பூத்தையும் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும். கிட்டத்தட்ட வந்து முப்பத்தெட்டு மாவட்டங்களில் ஒரு ஐந்து மாவட்டங்கள்னாலும் மிகப்பெரிய பொதுக்கூட்டம் போடணும். அதற்கப்புறம் வந்து நலத்திட்ட உதவிகள் உங்களுடைய ரசிகர்களை வைத்து எப்படி எப்படி பண்ணணும், யார் யார் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கணும், யார் யார் பொறுப்பு கொடுக்கணும், டெல்லியில் கட்சி பதிவு பண்ணணும், நம்பர் வரணும், சின்ன வாங்கணும். இது பெரிய ப்ராசஸ். இவ்வளோ பெரிய ப்ராசஸை வந்து நீங்கள் ஓவர் நைட்டில் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் நாம் தமிழர் கட்சி வந்து சின்னத்தை இழந்திருக்கிற ரீசனே ஒற்றை தலைவரை நோக்கி எல்லாரும் நகர்ந்த மாதிரி ஒரு அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் இல்லாதனால தேர்தல் ஆணையத்தில் போய் தன்னுடைய சின்னத்தை பதிவு பண்ணுற நேரத்தை அவங்க மிஸ் பண்ணதுனால அவங்களுடைய கரும்பு விவசாய சின்னம் வேற ஒரு பிரயாகுன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு போயிடுச்சு. அந்த கட்சி வந்து ஒரு குறிப்பிட்ட பதினோரு சட்டமன்ற தொ நாடாளுமன்ற தேர்தல் தான் போட்டிடுறாங்க, மற்றதில் அவங்க போட்டியும் இல்லை. இன்றைக்கு சின்னத்தை நாம் தமிழர் கட்சி வந்து தன்னுடைய அரசியல் பயணத்தில் மிகப்பெரிய லெவலில் வெளியில காட்டி கொண்டிருந்தாலும் இரண்டாம் கட்ட தலைவர்களை வளர்த்து அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்து அந்த சின்னத்தை வாங்குற வேலையை தவறியதால இன்னைக்கு அவங்களுக்கு சின்னம் போய்விட்டது. இன்றைக்கு எதுக்கு இதை நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் அரசியல் உள்ள வந்துட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வேல்யூபிள், ஒவ்வொரு நிமிஷமும் வேல்யூபிள், ஒவ்வொரு நிமிடங்களும் அரசியல் என்ன வேணால் நடக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக நான் நினைக்கிற ஒரு விஷயங்கள் கஷ்டமாகும். நீங்கள் நாம் தமிழர் வந்து கரும்பு விவசாய சின்னத்தை ரொம்ப ஈஸியாக நினைச்சாங்க, இன்னைக்கு அவங்களுக்கு கிடைக்காம போயிடுச்சு. இந்த மாதிரி ஒரு கட்டமைப்புலாம் வந்தோடனே விஜயோடைய இப்போ நோக்கு எதை நோக்கி நகருதுன்னா, அப்போ GOAT படத்தை இப்போ முடிச்சுட்டு இப்போ GOAT படம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிருச்சு, இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் ரிலீஸ்னால் அதுக்கப்புறம் மே ஜூன் ஒரு ஆறு மாதம் இருக்குது. ஃபுல்லாக வெயில் காலம்னால கண்டிப்பாக அங்கே ஷூட் போகாது. அப்போ மறுபடியும் அவங்கன்னா ஜனவரி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் ஷூட் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அதுக்குள்ளேயும் ஆறு மாதத்துக்கு முன்னாடி சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை எல்லா கட்சிகளும் ஆரம்பிச்சிடும். இப்படி வந்து டைம் ரொம்ப கம்மியாக இருக்கிறப்ப நம்ம இந்த மாதிரி வேலையை பண்ணுமா? அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கட்டமைப்பாக ஏற்படுத்துகிற அளவுக்கு வலுவான க நிர்வாகிகள் கட்டமைப்பு விஜய் கிட்ட இருக்கான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. நீங்கள் ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நீங்கள் பணியாற்றுனா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இப்போ நாடாளுமன்றம்னா நாற்பது தொகுதி தான். நாற்பது தொகுதியில் அஞ்சு ஆறு ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு நீங்கள் வந்து ஒரு சுற்றுப்பயணம் பண்ணி கூட நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஆனால் சட்டமன்ற எலெக்ஷன் போனீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதினா ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு சட்டமன்ற வேட்பாளருக்கும் நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகன்றப்ப அதுக்கு காலங்கள் நீண்டுதான் இருக்கணும். அப்போ அரசியல் அந்த பிரச்சாரத்துக்கு நீங்கள் ஒரு தொகுதிக்கு போறீங்கன்னா அந்த பிரச்சாரம் பண்ற அந்த தொகுதியில் உங்களுக்கு வலுவான கட்டமைப்பு இருந்தால் தான் அவங்களுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க, அவங்க கூட்டத்தை சேர்ப்பாங்க, உங்களை வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பாங்க, உங்க திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. இது ஒரு பக்கம். நீங்கள் இரண்டாம் கட்ட தலைவர் விஜயோடைய வெற்றி கழகத்துல தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்க பேர்ல இரண்டாம் கட்ட தலைவருக்கு விஜய்க்கு யாருன்னா இருக்கிறாங்கன்னா ஒருத்தரும் கிடையாது. அப்ப தேர்தல் கமிஷன்ல பதிவு பண்ண போற யாருன்னு தெரியல.
தேர்தல் மேனிஃபெஸ்டோ எப்படி தயார் பண்ணுவாங்கன்னு தெரில, அது மக்களிடம் எப்படி கொண்டு போய் சேர்ப்பாங்கன்னு தெரில. இப்போ எதுக்கு நான் இவ்வளோ பண்ணுறேன்னா, இப்போ நீங்கள் ஒரு படம் நடிக்கிறது ஈஸி, ஆனால் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னா தனிநபராக ஒருத்தர் இருந்தால் மட்டும் அந்த அரசியல் கட்சியை சக்ஸஸ் பண்ண முடியாது. உங்களுக்கு உங்களுக்கு வந்து நிர்வாகிகள் கட்டமைப்பு இருக்கணும், தொண்டர்கள் கட்டமைப்பு இருக்கணும், பூத்து கட்டமைப்பு இருக்கணும். அந்த நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன்ல, சட்டமன்ற எலெக்ஷன்ல நிற்கணும்னா அந்த அளவு செலவு பண்ற கேபபிலிட்டி அந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல நிற்கிற அந்த நிர்வாகிகளுக்கு வேணும். அதை நீங்க ஐடென்டி பண்றதுக்கே உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஆகும். இந்த இடத்துல இவரை நிற்க வைக்கலன்னா இவர் இவ்வளவு செலவு பண்ணுவாரா, கண்டிப்பா இவர் வந்து இவருக்கு ஜாதி ஓட்டு இருக்கிறதா, இவருக்கு வந்து நம்மளுடைய தேர்தல் பரப்புரையில நமக்கு ஒத்துழைப்பு தருவாரா, நம்ம தேர்தல் மேனிஃபெஸ்டோ கொண்டு போய் மக்கள் மனதில் கொண்டு போய் சேர்ப்பாரான்றது பல பெரிய பெரிய ப்ராசஸ் அது. அப்ப இன்னைக்கு திமுக வந்து வலுவான வலுவாக, அதிமுக வலுவாக தமிழ்நாட்டிலேயே இருக்குன்னா அவங்களுக்கு அடிப்படை கட்டமைப்பை அன்றைய காலகட்டத்திலே அந்தந்த தலைவர்கள் ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க. இன்றைக்கு அந்த தலைவர்கள் இல்லைனாலும் அவர்கள் சின்னம் அவர்கள் கை கொடுக்கிறது. இன்னைக்கு உதயசூரியன் ஒற்றை சின்னத்தை மாற்றாமல் திமுக வந்து போறது தேர்தலில் போட்டியிடுறது, இரட்டை இலைன்ற ஒரு சின்னத்தை மாற்றாமல் அதிமுக போட்டியிடுறது. அப்ப இவர்களுக்கு விஜய்க்கு வந்து ஒரு சின்னம் கிடைத்தாலும் அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கிற இந்த பணியும் விஜய் தான் பண்ணணும். அப்ப இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாரும் இல்லை, ஒன் மேன் ஆர்மியா தான் தமிழக வெற்றி கழகம் நகர்றப்ப போதுமான அளவு காலம் அவருக்கு இல்லாதனால GOAT படத்தோட விஜயோடைய நடிப்பு முடிவு பெறுகிறது அப்படின்ற இணையதளத்தில் எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா இன்னைக்கு அரசியல் மிகப்பெரிய ஒரு கஷ்டமான தீர்வை நோக்கி நகர்ந்திருக்கப்ப நம்ம மறுபடியும் இன்னொரு படத்துக்கு கால் ஷீட் கால் ஷீட் கொடுத்து அது ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் பண்ணா இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தேர்தல் நம்ம வேட்பாளர் தேர்ந்தெடுக்க முடியாது, தொண்டர்கள் நம்மளுடைய கட்சியின் கொள்கையை சேர்க்க முடியாது, நம்மளுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியாதுன்னு பல சட்ட சிக்கல்கள் இருக்கிறது, பல நிர்வாக சிக்கல் இருக்கிறது. அப்ப GOAT படம் தான் விஜயோட லாஸ்ட் படம் அப்படின்றது நல்லா நிறைய பேர் சொல்றாங்க. விஜயோடைய போக்கை பார்த்தால் நமக்கும் அப்படிதான் தெரியுது. ஏன்னா விஜய் வந்து கண்டிப்பாக ஒரு படம் நடித்து கொண்டிருக்கப்ப அந்த படத்தினுடைய லாஸ்ட் ஷெடியூல் போறப்பே கதை கேட்பாரு, போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஆரம்பிக்கிறப்பே கதையை ஃபைனலைஸ் பண்ணுவார், போஸ்ட் ப்ரொடக்ஷன் முடிச்சு அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்த படத்துக்கான ஷூட்டிங் போயிடுவார். இப்போ வந்து இப்போ இன்னைக்கு வந்து GOAT படத்தினுடைய இப்போ கிட்டத்தட்ட போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சு சின்ன சின்ன சி சிஜி வேலைகள் மட்டும்தான், அந்த வேலைகள் மட்டும்தான் போயிட்டு இருக்கப்ப இன்னைக்கு வரும் அவர் எந்த கதையை தேர்ந்தெடுத்தார், எந்த டைரக்டரை சந்திச்சாருன்னு பார்த்தா எந்த டைரக்டரையும் சந்திக்கல, எந்த நிர்வாக எந்த ஒரு தயாரிப்பாளர்கிட்டையும் அவர் பேசலை. அப்ப இந்த படம் GOAT படத்தோடு விஜயோடைய திரையுலக வாழ்க்கை முடி முறிவு பெறுகிறது அப்படின்னு இணையதளத்தில் எல்லாரும் சொல்றாங்க. அப்போ விஜயோட ஆக்டிவிட்டி பார்த்தால் நமக்கும் அப்படிதான் தெரிகிறது. மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.